Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஒரு அனலைசிங் வீடியோ தான். ஓகேங்களா? இந்த group four exam, group two and group one. So இந்த மூணு எக்ஸாமுக்கு வந்து படிக்கும்போது நமக்கு ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஓகேங்களா? அதாவது இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம் அடுத்து வருது, நம்ம அதை படிக்கலாமா வேண்டாமா, இது வேறு சிலபஸ் இருக்குமா? ஓகேவா? ஸோ ஏன்னா குரூப் ஃபோருன்றது வந்து நமக்கு வந்து ஒரு என்ட்ரி லெவல் எக்ஸாமினேஷன் தான். குரூப் டூ அப்படின்போது அதோட கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கணும். குரூப் ஒன் வந்து அதை விட நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா படிக்கணும். ஆனால் வேறு வேறு சிலபஸ் அப்படின்ற மாதிரி வந்து சில பேருக்கு அந்த புரிதலோட படிச்சிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரிதல் இல்லாமல் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்குண்டான ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூ ஓகேவா வேற வேற, குரூப் ஒன் வேற அப்படின்றது தாட் பண்ணால் அந்த பேட்டர்ன் ஒன்றா வேற மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் நம்ம படிக்கக்கூடிய சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஆர் சேம் தான். கிட்டத்தட்ட ஒரு eighty to eighty five percentage வந்து சேம் தான். ஓகேவா? நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை நம்ம வந்து கிளாரிஃபை பண்ண போகிறோம் அப்படின்னா என்னென்ன பேட்டர்ன்ஸ் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரோட குரூப் டூ நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரா படிக்கணும், குரூப் ஒன் எவ்வளோ படிக்கணும், இதுதான் வந்து நான் சொல்ல போகிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் சொல்ல விஷயத்தை கவனிச்சிங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு இதுக்குண்டான வந்து கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைச்சிரும். ஓகேவா? இந்த கிளாரிஃபிகேஷனுக்கு உண்டான இந்த பிடிஎஃப்பை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகேப்பா, இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்துக்கலாமே. Group four, group two, group one. சரியா? ஸோ இதுக்கு நான் எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரூப் ஃபோர்னா ஒரு எக்ஸாம் தான், சிங்கிள் லெவல் எக்ஸாமினேஷன். ஒரு எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா நம்ம வேலை கொடுத்துரும். இப்போ குரூப் டூ நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு லெவல், ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ். ஓகேங்களா? குரூப் ஒன் அப்படிங்கும்போது மூணு லெவல்பா. அதாவது ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு அண்ட் இன்டர்வியூ, அல்லது ஓட்டின்னு சொல்லுவாங்க, ஓரல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. இவ்வளவுதான் லெவல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் வந்து ஒரு single level examination, group two பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டூ லெவல், குரூப் ஒன் பார்த்தீங்கன்னா த்ரீ லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இதில் இந்த சிங்கிள் லெவல் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னா மொத்தம் முந்நூறு மார்க்கு இரநூறு கொஷின்ஸ் கொடுப்பாங்க. முந்நூறு மார்க்கு இரநூறு கொஷின்ஸ். ஓகேங்களா? அந்த இரநூறு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு தமிழ், அதாவது general Tamil or general English, general தமிழ்னு சொல்லுவாங்க. மீதி நூறு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். எழுபத்தஞ்சு வந்து ஜிகே, இருபத்தஞ்சு வந்து மேக்ஸ், இப்படி நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஓகே, இது வந்து குரூப் ஃபோருக்கு உண்டான பேட்டர்ன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மொத்தமாக வந்து அந்த இரநூறு கொஷினுக்கு நம்ம ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸுக்கு மேலே நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். சரியா? இதான் வந்து பேட்டர்ன். இப்போ நம்ம குரூப் டூ எடுத்துட்டோம் அப்படின்னா சேம் பேட்டர்ன். ஓகே, அதாவது பிலிம்ஸ் மட்டும். குரூப் டூ வந்து பிலிம்ஸுக்கு உண்டான பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இதான்.
இது அதே முந்நூறு கொஷின், சரி முந்நூறு மார்க்கு, இரநூறு கொஷின். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு. ஓகே, ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா seventy five plus twenty five இதே தான். ஓகேவா? இது வந்து கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். என்ன அப்படின்னா இப்போ தமிழ் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் சேமாக தான் கொடுப்பாங்க. ஓகேவா? இதில் வந்து ஒரு நைன்டி ஃபைவ் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கேட்குறாங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கேட்பாங்க. மீதி ஒரு பத்து கொஷின் வந்து டஃபாக கேட்பாங்க, ஒரு அஞ்சு கொஷின் டஃபாக கேட்பாங்க. ஓகேவா? அப்படிங்கும்போது குரூப் ஃபோரில் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் வந்து சேம் தான். இருபத்தஞ்சு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இது இருபத்தஞ்சு கொஷின், இது எல்லாமே டென்த்து லெவல் தான். இதுலேயும் டென்த் லெவல் தான் கேட்பாங்க. ஆனால் ஜிகே செவன்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்தீங்கன்னா இது டென்த்து ப்ளஸ் டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய புக்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூவில் ஓகேவா டென்த்து டுவெல்த்து அதை தாண்டி ஒரு சில டிகிரி லெவல் ஆஃப் கொஷினும் வந்து கேட்பாங்க சம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் கொஷின், அப்புறம் டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு twenty five percent of question. ஓகேவா? அப்புறம் டிகிரியில் sir twenty five question, டிகிரியில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கொஷின் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. இதில் குரூப் ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி செவன்ட்டி கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் வரைக்கும் கேட்பாங்க. மீதி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் வந்து கேட்பாங்க. இது வந்து நார்மல். சரியா? இப்போ குரூப் ஒன் எடுத்தீங்கன்னா அதுலேயும் ப்ரிலிம்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஏன்னா மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுலேயே வந்து முந்நூறு கொஷின், முந்நூறு மார்க் தான், இரநூறு கொஷின் தான். ஆனால் இதில் ஒரு டிஃபர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஆனால் இது டென்த்து ஸ்டாண்டர்ட் தான். Degree standard degree level of group ஒன்னாலும் ஆனால் இது குவாலிஃபிகேஷன் சாரி எவ்வளோ எதில் தான் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் டென்த்து லெவல் மட்டும் தான் கேட்பாங்க, மேக்ஸ் மட்டும். ஆனால் ஜிகே அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா இதில் எந்த மாதிரி கொஸ்டின் வரும் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் கொஸ்டின் அல்லது ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் கொஸ்டின் வச்சுக்கலாம். ஃபிஃப்டின்றதை நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா மேக்ஸிமம் நம்பர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் தான் கேட்பாங்க. Fif sorry forty percentage of question வந்து சிக்ஸ் டு டென்த்து, மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின் வந்து லெவன்த் டுவெல்த்து, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலில் கரண்ட் இஷ்யூ பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து கேட்கக்கூடிய பேட்டர்ன். இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தான் எக்ஸாம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, இப்போ நம்ம இந்த மாதிரி கொஸ்டின் டிஃபராக கேட்டாலும் சரி, உள்ள வெளியே எப்படி கேட்டாலுமே, ஆனால் ஜிகே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் தான், மேக்ஸிமம் சேம் தான். ஓகேவா? அதாவது இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோரில் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா குரூப் ஒன்ல வந்து ஜிகே பொறுத்த வரைக்கும் ஜிகே டாப்பிக்ல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் கொஸ்டின் இருக்கு அப்படின்னா இதுல இருந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின் வந்து எதில் இருக்கும் அப்படின்னா குரூப்பில் இருக்கும்.
ஓகேவா? இதுல இருந்து ஒரு seventy five percentage of question வந்து எதில் இருக்கும்? குரூப் ஃபோர்ல இருக்கும். அப்போ நம்ம ஜிகே வந்து குரூப் ஒன் லெவலுக்கு நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம குரூப் டூ ஜிகேக்கும் தயாராகிடலாம், குரூப் ஃபோர் ஜிகேக்கும் தயாராகிடலாம். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இதில் வேற, இப்போ குரூப் ஃபோரில் வேற மாதிரி ஜிகே கொஸ்டின் கேட்பாங்க, குரூப் டூவில் வேற மாதிரி ஜிகே கொஸ்டின் கேட்பாங்க, குரூப் ஒன்ல வேற மாதிரி ஜிகே கொஸ்டின் கேட்பாங்கன்றது கிடையாது. மூணுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான கொஸ்டின் தான். ஏன்னா நம்ம அதை சிம்பிளாக விளக்கணும் அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது, ஓகே, சுதந்திரம் சுதந்திரம் கிடைத்த இயர்ஸ் கேட்டாங்க. இயர்ஸ் வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர். இப்போ இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த மந்தோட சேர்த்து கேட்குறாங்க அப்படின்னா என்ன வரும்? ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இது குரூப் டூ. இதுவே இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த டேட்டோட கேட்டாங்க அப்படின்னா என்னது? ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இதுதான் குரூப் ஒன். அவ்வளோதான். ஸோ அப்போ இதுதான், அதாவது டாபிக் வந்து இந்தியா சுதந்திரம் கொடுத்தது தான், ஆனா அந்த டெப்த்தை பொறுத்து தான் என்ன பண்றாங்க வேரியேஷன். அப்போ group four, group two, group one இந்த மூணு எக்ஸாமுக்கு உண்டான pattern, syllabus more or same தான். அந்த கேட்கக்கூடிய கொஷின், அந்த வே ஆஃப் கொஷின் மட்டும் தான் என்ன ஆகும், டிஃபர் ஆகும். கொஞ்சம் மேலோட்டமா கேட்டா குரூப் ஃபோர், கொஞ்சம் டீப்பா உள்ள கேட்டா குரூப் டூ, அதை விட இன்னும் இன்டெப்தா, ஓகே, மேலோட்டமா அப்புறம் டெப்தா இன்டெப்தா கேட்டா என்னது, அது குரூப் ஒன். இந்த மாதிரி நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னென்ன கொஷின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதாவது எவ்வளோ சிலபஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதை நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை நான் வந்து கம்பேர் பண்ணி சொல்றேன். இது வந்து நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ். நான் ஜிகே மட்டும் தான் சொல்றேன். சார் தமிழ் விட்டுட்டீங்களே, இப்போ வந்து குரூப் டூலையும் தமிழ் இருக்கு, குரூப் ஃபோர்லையும் தமிழ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா குரூப் ஃபோர் தமிழும் குரூப் டூ தமிழும் சேம் தான். அதில் வந்து மேக்ஸிமம் எதுவும் டிஃபர் ஆகலை, இதில் மட்டும் தான் டிஃபர் ஆகுது. இப்போ குரூப் ஃபோர் தமிழும் குரூப் டூ தமிழும் சேம் தான், அதே நூறு கொஸ்டின் தான், எதுவும் மாற்றம் கிடையாது. என்னன்னா ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொஸ்டின் வந்து ஈஸியாக கேட்டால் group four, ninety percentage question வந்து ஈஸியாக கேட்டால் அது குரூப் டூ. அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேவா? மற்றபடி எல்லாமே சேம் தான். இப்போ நம்ம இதை குரூப் ஃபோர் எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே கவர் ஆகுது. ஓகே, இது வந்து என்னன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கொஸ்டின் வந்து கவர் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகாது. மொத்தம் வந்து எத்தனை யூனிட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோரில் ஜிகேல மட்டும் நான் சொல்கிறேன். ஜிகே டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து ஜிகே, டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். இது வந்து ஒரு யூனிட், இது ஒரு ஆறு யூனிட், மொத்தமாக ஏழு யூனிட்ஸ் இருக்குப்பா. மொத்தமாக எத்தனை யூனிட்ஸ் இருக்கு? ஏழு யூனிட்ஸ் இருந்தால் ஜிகே. இந்த ஏழு யூனிட்ல இருந்து எவ்வளோ கேட்குறாங்க? மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜிகே எழுபத்தஞ்சு கொஸ்டின், மொத்தமாக சேர்த்து நூறு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே, இது எல்லாமே டென்த் லெவல் தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து லெவன்த் டுவெல்த்து நம்ம கண்டிப்பாக படிக்கணும். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸ் அண்ட் சோசியலில் நம்ம படித்தோம் அப்படின்னா seventy five question, six to tenth maths topic படித்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு கொஸ்டின், அவ்வளோதான்பா. ஓகேவா? இதில் இதில் இந்த மொத்தம் ஏழு யூனிட்ஸ் எடுத்துன்னு வச்சுங்களேன். இந்த ஏழு யூனிட்ஸில் நாலு யூனிட்ஸில் சேஞ்சஸ் இருக்கு, ஒரு மூணு யூனிட்ஸில் நோ சேஞ்சஸ்.
இது குரூப் ஃபோர்ல இருந்து குரூப் ஒன் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சேஞ்சஸே இருக்காது. இது ஒரு மூணு யூனிட்ஸ், மீதி ஒரு நாலு யூனிட்ஸ்ல கொஞ்சம் அப்டேட். குரூப் ஃபோரோட குரூப் டூ கொஞ்சம் அப்டேட் ஆயிருக்கு, குரூப் டூவோட குரூப் ஒன்னு கொஞ்சம் அப்டேட் ஆயிருக்கு. அந்த மாதிரி வந்து கொஞ்சம் அப்டேட் ஆயிருக்கு. ஓகே, அதை மட்டும் நம்ம என்னத்தை பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து அந்த சேஞ்சஸ் ஆகாத சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேக்ஸ் தான். ஓகே, அந்த மேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுட்டாங்க. இந்த திறன் அறிவுல வந்து ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டினும், காரணவியல்ல ஒரு பத்து கொஸ்டின், ஆப்டிடியூட் வந்து ரீசனிங்ல ரெண்டு என்ன பண்ணிட்டாங்க, இதுல பதினஞ்சு இதுல பத்து. இதே டாபிக் தான் குரூப் டூலையும் இருக்கு, குரூப் ஒன்லையும் இருக்கு. அப்போ இதுல வந்து நோ சேஞ்சஸ் இதுல குரூப் ஃபோர்ல. ஓகே, அதாவது மேக்ஸ்ல. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, இந்தியன் பாலிட்டி, அதாவது யூனிட் ஃபோர் நம்ம சொல்லலாமா. இதுல எந்த சேஞ்சஸும் இல்லைப்பா. குரூப் ஃபோர் முதல் குரூப் ஒன் வரைக்கும் இதே சேம் பேட்டர்ன் தான், எல்லாமே இதில் ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேவா, எக்ஸ்ட்ராவா சின்ன சின்ன வேர்ட்ஸ் மட்டும் அங்கங்க மாறுது, மற்றபடி மூற நைன்டி நைன் பர்சன்டேஜ். ஓகேவா, எவ்வளோ நைன்டி நைன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நோ சேஞ்சஸ்ன்றதை நம்ம அடிச்சு சொல்ல முடியும். ஓகேவா, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதா எந்த டாபிக்ல மாற்றம் இருக்கு அப்படின்னா இந்த யூனிட் சிக்ஸ் பா, இதுல எந்த சேஞ்சஸும் கிடையாது, ஒரே சேஞ்சஸ் மட்டும் இருக்கு. அது என்னன்னு நான் இதிலே சொல்லிடுறேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட் சிக்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த யூனிட் சிக்ஸ் இருக்குங்களா, ம் இந்த இடத்துல இந்த ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி, பகுத்தறிவு வாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை இயக்கங்கள், திராவிட இயக்கம், இவ்வியக்கங்களுக்கான அடிப்படை கொள்கைகள், தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்புகள். ஸோ இந்த டாபிக் இது ஆக்சுவலா என்ன அப்படின்னா அந்த பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா நம்ம சம் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட சமூக சீர்திருத்த இயக்கங்கள், சமூக சீர்திருத்த அரசியல் இயக்கங்கள். இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீதி கட்சி ஒரு அரசியல் இயக்கம், ஓகேவா. சுயமரியாதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம், திராவிட இயக்கம் வந்து ஒரு அரசியல் இயக்கம், ஓகேவா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ தந்தை பெரியார்னா ஒரு சமூக சீர்திருத்தவாதி, பேரு அறிஞர் அண்ணா பாத்தீங்க அப்படின்னா சமூக அரசியல் கலந்த சமூக சீர்திருத்தவாதி நம்ம சொல்லலாம். மேக்சிமம் வந்து அரசியல் தான் வருவார், ஓகேங்களா. சோ இந்த டாபிக்கை இங்க என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிம்பிளா ஒரே நிலையில நமக்கு ஏற்ற மாதிரி முடிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். இந்த மா இந்த கண்டென்ட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து அந்த பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டின் சமூக அரசியல் இயக்கங்கள் எல்லாமே இந்த ஒரு லைனுக்குள்ள கவர் பண்ணிடுறாங்க. ஓகேவா, தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்கா. ஓகேவா, ஸோ அப்போ அங்க எலாபரேட்டா கொடுத்த அந்த டாபிக் இங்க ஷார்ட் பண்ணிருக்காங்க. அப்ப மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த டாபிக் படிக்கணும்னா அதையும் சேர்ந்து தான் நம்ம படிக்க போறோம்.
ஓகேவா? ஸோ அப்போ மேக்ஸிமம் வந்து எந்த அதாவது வார்த்தைகளை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாலுமே ஆனால் நம்ம வந்து அந்த கண்டென்ட்னு பார்க்கும்போது மோர் ஆர் சேம் தான். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதையும் நான் வந்து நோ சேஞ்சஸ் அப்படின்ற கான்செப்ட் தான் கொண்டு வரேன். ஓகேவா? ஸோ அப்போ மொத்தமாக வந்து இருக்கக்கூடிய ஏழு யூனிட்ல மூணு யூனிட் நோ சேஞ்சஸ் பா. Unit seven, unit six and unit four. ஓகேவா? சேஞ்சஸ் இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொது அறிவியல் சயின்ஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குப்பா. சயின்ஸ்ல கொஞ்சம் எக்கச்சக்கமாக இருக்கு சயின்ஸு, அப்புறம் வந்து மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே இருக்கு. அதை நம்ம என்னென்ன ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இது வந்து குரூப் டூ. இப்போ மேலே பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ். இது வந்து குரூப் டூக்கு உண்டான அப்படியே மோரா சேம், எல்லாமே சேமா இருக்கும். ஓகேவா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ்ல அஞ்சு கொஸ்டின் தான் கேட்குறேன். நான் அந்த அஞ்சு கொஸ்டின் என்ன பண்ண, இதெல்லாம் இந்த அறிவியல் அறிவு மற்றும் அறிவியல் உணர்வு, பகுத்தறிதல், பொருள் உணராமல் கற்றலும், கருத்துணர்ந்து கருத்துணர்ந்து கற்றலும், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றிய புரிந்து கொள்வதற்கான ஒரு கருவி அறிவியல் இது வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இயக்கம் அப்படின்ற ஒரு டாபிக் இங்கே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அன்றாட வாழ்வில் இயக்கவியல், அது மட்டும் இல்லாமல் மின்னு லேசர் மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பியல் ஆகியவற்றின் அடிப்படை கோட்பாடுகளின் பயன்பாடுகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூல எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடிய டாபிக். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜாகிரபின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவும் அஞ்சு கொஸ்டின் தான் கேட்குறாங்க. அதுலேயும் வந்து இனம், மொழி, குழுக்கள் மற்றும் முக்கிய பழங்குடிகள். இந்த பழங்குடியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் எக்ஸாம்ல கேட்டுருவாங்கப்பா. பழைய குரூப் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்லேருந்து ஒரு சில எக்ஸாம்னா ரெண்டு கொஸ்டின் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடியினை பற்றி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது வந்து ஜாகிரபி லெவன்த் டுவெல்த் ஜாகிரபிலையும் இருக்கு, டென்த்து ஜாகிரபிலும் ஒரு லெசன்ல வருது. ஓகேவா? அப்புறம் வந்து இந்த பசுமை ஆற்றல், இந்த வார்த்தைகள்லாம் குரூப் டூ சிலபஸ்ல தான் இருக்கு. ஓகேவா? அப்புறம் சமூக புவியியல். ஓகேவா? ஸோ இந்த வார்த்தை எல்லாமே வந்து புதுசாக வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதாவது இதெல்லாம் நியூ குரூப் டூல, குரூப் ஃபோர்ல இல்லை, ஆனால் குரூப் டூல இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். ஓகே, ரெண்டுமே மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகள். ஆக்சுவலாக வந்து இதை நம்ம வந்து போன வாட்டி குரூப் ஃபோர்ல வந்து தென்னிந்திய அரசுகள்ன்ற கான்செப்ட்ல வந்து படிச்சிருவோம். ஆனா இங்க வந்து பிரிச்சே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம போன வாட்டியே வந்து நம்ம விஜயநகர பாமினி பேரரசு வந்து படிக்க தான் சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னா அது தென்னிந்திய பேரரசு சொல்றாங்க. அப்ப விஜயநகர பாமினி பேரரசும் சவுத் இந்தியன் ஹிஸ்டரி தான். ஸோ அதில் கவராக நம்ம படிச்சிருந்தோம். ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா தெளிவா வந்து பிரிச்சை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள், அகிம்சை முறையின் வளர்ச்சி மற்றும் புரட்சிகர இயக்கங்கள், வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை, அப்புறம் இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றின் மாற்றங்கள் தொடர்ச்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக நல்லிணக்கம், கலை, அறிவியல், இலக்கியம் மற்றும் தத்துவம் ஆகிய வெவ்வேறு துறைகளில் தனித்துவம் கொண்ட ஆளுமைகளை பத்தி நம்ம வந்து படிப்போம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே குரூப் டூல எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய டாபிக். இதெல்லாம் வந்து நம்ம குரூப் ஃபோர்ல இல்லைப்பா. சரியா? ஸோ அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் எக்கனாமிக்ல வந்து இந்த நிதி கொள்கை, அங்க வந்து ரிசர்வ் பேங்க் மட்டும் நிதி ஆணையம் மட்டும் தான் இருக்கும், ரிசர்வ் வங்கி நிதி ஆணையம் தான் இருக்கும். ஆனா இங்க நிதி கொள்கை மற்றும் பணவியல் கொள்கைன்ற வார்த்தையை வந்து ஆட் பண்ணிருக்காங்க டாபிக்கை. பாருங்க, இது வந்து ஒரு ஹியூஜ் நம்பர் ஆஃப் டாபிக்ஸை வந்து அதுல இருந்து எடுத்துட்டாங்க. குரூப் ஃபோர்ல இல்லை, இது குரூப் டூல மட்டும் தான் இருக்கு. ஓகேவா? தமிழ்நாட்டின் மனித, அதாவது ஹெச்டிஏ படிப்புல ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்.
இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பழைய யூனிட் நைன் அப்படின்ற ஒரு டாபிக்ல வச்சிருந்தாங்க. நம்ம யூனிட் நைன்ல எடுக்கும்போது ஒரு சில டாபிக் அப்படியே எடுத்துட்டு இருப்பாங்க, ஒரு சில டாபிக் மட்டும் தான் ஆட் பண்ணிருப்பாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த யூனிட் நைன்ல பழைய யூனிட் நைன்ல இருந்த டாபிக் அப்படியே வச்சிருக்காங்க. இது பாருங்க, இது எல்லாம் அப்படியே இருக்கு. பழைய குரூப் டூ சிலபஸ்ல இது இருக்கு. குரூப் ஃபோர் கம்பேர் பண்ணி இந்த டாபிக்லாம் கிடையாதுப்பா, இதை தூக்கிட்டாங்க. அப்புறம் பல்வேறு துறையில் தமிழ்நாடு நிகழ்த்தியுள்ள சாதனைகள், தமிழ்நாட்டின் மின்னாளுகை, பொது விழிப்புணர்வும் பொது நிர்வாகமும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொது விநியோக அமைப்புகளின் நிலவும் சிக்கல்கள், இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க நியூவா குரூப் டூல. குரூப் டூல ஆல்ரெடி இருந்தது தான். குரூப் ஃபோரை கம்பேர் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் இதுப்பா. ஓகே, மீதி எல்லாமே சேம் தான். அது குரூப் ஃபோரா இருக்கட்டும் குரூப் டூவா இருக்கட்டும் மேக்ஸிமம் மீதி டாபிக் எல்லாமே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் பர்சன்ட் போட்டால் கூட குரூப் ஃபோர் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு eighty eighty five percentage of syllabus வந்து என்ன இது குரூப் ஃபோரில் கவர் ஆயிடுது. ஓகேவா? அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் குரூப் டூவில் படிச்சிங்க அப்படின்னா அப்போ குரூப் டூ நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அது குரூப் ஃபோரும் செட் ஆயிடும். இப்போ குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க என்ன பண்ணோம், ஒரு fifteen to twenty percentage of syllabus மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிச்சா போதும். ஜிகேல தமிழ் பொறுத்தவரையும் சேம் தான். சரிங்களா? ஸோ அப்போ குரூப் டூ எக்ஸாம் எய்ம் பண்றவங்க குரூப் ஃபோர் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணி அந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சிலபஸை கவர் பண்ணிட்டு அடுத்து நமக்கு என்ன இருக்கு, டைம் இருக்கு. ஏன்னா இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஜூலை மந்த் வருது, செப்டம்பர் மந்த் தான் குரூப் டூ எக்ஸாம். அப்போ ஆகஸ்ட் செப்டம்பர் இன்னும் ரெண்டு மாசம் நடுவில் கேப் இருக்கு. அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணோம், அந்த மீதி டாப்பிக்கை படிச்சுக்கலாம். அப்போ group two exam aim aim பண்றவங்க குரூப் ஃபோரும் டார்கெட் வச்சிங்க அப்படின்னா குரூப் ஃபோர் நம்ம ஈஸியாக ஜிகே டாப்பிக்கை முடிச்சுட்டு அடுத்து நம்ம மீதி எக்ஸ்ட்ரா கூட டாப்பிக்கை படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு ஒரு அனலைஸ்க்காக நான் சொல்றேன். ஓகேவா? ஏன்னா இது படிக்கலாமா அது படிக்கலாமான்ற ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருந்தா அதை நான் சொல்றேன்ப்பா. ஓகேவா? அடுத்து நம்ம குரூப் ஒன் கம்பேர் பண்ணும்போது குரூப் டூலையும் இல்லாத ஒரு சில டாபிக் குரூப் ஒன்ல இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய சமூக பண்பாடு வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்கள், செய்திகளில் இடம்பெற்ற சிறந்த ஆளுமைகளும் இடங்களும், விளையாட்டு நூல்களும் ஆசிரியர்களும். இந்த புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் படி பத்தி அந்த டாபிக் கரண்ட் இஷ்யூ பேஸ் பண்ணி ஒரு சில டாபிக் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே சேம் தான், வேற எதுவுமே வந்து புதுசாக வந்து இல்லை. மீதி எல்லாமே கிட்டத்தட்ட வந்து ஒரு நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து நம்ம குரூப் டூல பார்த்த டாபிக் தான். இப்போ குரூப் டூ குரூப் ஃபோர் நிறைய மாற்றங்கள், குரூப் டூ குரூப் ஒன் சின்ன சின்ன மாற்றங்கள், அவ்வளவுதான். சரியா? இதுல மூணு டாபிக்ல நோ சேஞ்சஸ் பார்த்தோம். மீதி ஏ மூணு யூனிட்ல மீதி நாலு யூனிட்ல வந்து சேஞ்சஸ் இருக்கு. மொத்தமே ஏழு யூனிட் தான். அதுல ஒரு யூனிட்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், மீதி அறுபது யூனிட் ஆறு யூனிட்ல இருந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. இதுவே வந்து குரூப் டூ அப்படின்னா இங்க பாருங்க நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஜிகே பட்டப்படிப்பு தரத்துல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மேக்ஸ், இது பத்தாம் வகுப்பு தரம் தான் கேட்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குண்டான பிடிஎஃப் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். நம்ம டெலிகிராம் சேனலையும் நான் போஸ்ட் பண்ணி விடுறேன். அந்த டெலிகிராம் சேனல் வந்து நீங்கள் வந்து ஆட் ஆகிக்கலாம். ஆட் ஆகிட்டு வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ நோக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம குரூப் ஃபோர் படிக்கும்போது குரூப் டூக்கு நம்ம எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகலாம், இப்போ குரூப் ஒனுக்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் ஆகலாம். ஏன்னா எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம ஒரே டைம்ல படிக்க முடியாது. ஆனா ஒரு எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டு அடுத்த எக்ஸாம் படிக்கும்போது எதை மட்டும் நம்ம ஈஸியா படிக்கணும், எதை மட்டும் படிச்சா போதும் குரூப் டூ. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறாரு, இப்போ குரூப் டூ எக்ஸாம் படிக்க போறாருன்னா, ஸோ அப்போ நான் குரூப் ஃபோர் படிச்சது வேற, இப்போ குரூப் நான் தனியா படிக்கணுன்ற அந்த மென்டாலிட்டிக்கு தேவையில்லை. ஆல்ரெடி குரூப் ஃபோர் படிச்சுட்டேன், அதை விட இன்னும் ஒரு twenty percent fifteen percent extra படிச்சா குரூப் டூ, அதை விட ஒரு டென் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா படிச்சா குரூப் ஒன். இந்த ஒரு தெளிவான மனநிலை கிடைச்சு அப்படின்னா அடுத்த மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஈஸியாக அவங்க பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ப்ரிலிம்ஸ் தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கஷ்டமான டாஸ்க்கு. ப்ரிலிம்ஸ் நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அந்த கெப்பாசிட்டி மெயின்ஸுக்கு எழுதுற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் நம்முடைய நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில ப்ராக்டிஸ் பண்ணாலே group two prelims, group two mains, group one மெயின்ஸும் நமக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் group four, group two, group one இதில் ஜிகேல இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ், அந்த சேமான விஷயங்களை பற்றி நம்ம வந்து கிளியர் கிளியர் கட்டாக வந்து நம்ம எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்போம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கியமான தகவலை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.